ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா, baking உங்களுக்கு பிடிக்கும்னா, ஃப்ரீயாக கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ முழுசாக பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா baking வந்து நம்ம நார்மலாக கற்றுக்கணுன்னா சில பொருட்கள் இருந்தாவே ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் அதை பிஸ்னஸாக செய்யும் போது கண்டிப்பாக அதில் வந்து நம்மளுக்கு தேவையான பொருட்கள் இருந்ததுன்னா பர்ஃபெக்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இந்த வெயிட் மிஷின். நிறைய பேருக்கு கப்பில் மெஷர்மெண்ட் எடுத்து செய்ய முடியாதவங்க இந்த வெயிட் மிஷினில் கரெக்டாக அளவு எடுத்து செய்யும் போது நம்மள நம்ம எந்த பொருள் செய்கிறோமோ, எந்த ரெசிபி செய்கிறோமோ அது வந்து பர்ஃபெக்டாக வரும். நான் ஸ்டார்ட் பண்ணும் போது இந்த வெயிட் மிஷின் வந்து ஃபஸ்ட்டு வாங்கலை, மெஷரிங் கப்பில் தான் அளந்து செஞ்சேன். பிஸ்னஸை கொஞ்சம் பெருசாக ஆக இது வந்து எனக்கு தேவைப்பட்டது, நிறைய ரெசிபிக்கு தேவைப்பட்டது. அதுக்கப்புறம் தான் நான் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு வாங்கினது இப்போ ரிப்பேர் ஆனதுனால இப் இது வா புதுசு டூ மந்த்து தான் ஆகு ஆகுது இது வாங்கி. அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாவது முக்கியமான பொருள் மெஷரிங் கப். இந்த கப்பு இல்லாமல் நம்மளால் கேக் வந்து பர்ஃபெக்டாக செய்யவே முடியாது. இதோட ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் இதோட ரேட் வந்து வரும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒன் கப், கால் கப், ஆஃப் கப் இந்த மாதிரி ந மெஷரிங்கில் வந்து இருக்கும். Table spoon, half table spoon, அப்புறம் ஒன் டீஸ்பூன், ஆஃப் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் இருக்கும். நம்ம இதை பார்த்து வாங்கி வச்சுக்கலாம். நம்ம சில்வரில் கூட கிடைக்கிது, ஆனால் ரேட் வந்து அது கொஞ்சம் ஜாஸ்தி. இது வந்து அறுபதுல ம அறுபது ரூபாலேருந்து எண்பது ரூபாய்க்குள்ளே தான். இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த பொருள் என்ன கேட்டிங்கன்னா பீட்டர். எலக்ட்ரிக் பீட்டர் இல்லாமல் நம்மளால் கேக் வந்து பர்ஃபெக்டாக செய்யவே முடியாது. கண்டிப்பாக இதை வாங்கி வச்சு தான் ஆகணும். நம்ம வந்து வீட்டுக்கு செய்கிறோம்னா விஸ்க் வச்சு கூட செஞ்சுக்கலாம். நம்ம எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுப்போம். ஆனால் கஸ்டமருக்கு நம்ம கொடுக்கும் போது அவங்க பேக்கரியில் சாப்பிட்டு சாப்பிட்டு அதே ஸ்பாஞ்சு தான் நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. அதனால் அந்த மாதிரி ஸ்பாஞ்ச் செய்யணுன்னா கண்டிப்பாக எலக்ட்ரிக் பீட்டர் வாங்கி வச்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மெஷரிங் கப்லாம் வைக்கிற நம்ம மெஷரிங் கப்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அது கூடவே வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் வந்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து மைதா மாவுலாம் அளக்கும் போது இந்த டேபிள் ஸ்பூனில் எடுத்து போட்டு ஈவன் பண்ணி விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க ஒன்று. இப்போ பார்த்திங்கன்னா பவுல், நம்ம வீட்டில் இருக்க சில்வர் பவுலாக இருந்தால் கூட நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்படி அதெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பவுல், நல்ல குவாலிட்டியாக இருக்க பவுல் வந்து ரெண்டு வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்று வந்து க்ரீம் பீட் பண்ணிக்கலாம், இன்னொன்று வந்து எக் பீட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட ஒன்று கூட ஃபஸ்ட் டைமாக வந்து வாங்குறீங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒன்று தான் வாங்கி வச்சுருந்தேன். க்ரீம் பீட் பண்ணும்போது வீட்டில் இருக்க சில்வர் பவுல் வந்து நான் எடுத்துப்பேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்க்ராப்பர். இது வந்து நம்மளுக்கு வந்து கடைகளில் வித்தியாச வித்தியாசமாக கிடைக்கும். இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் வந்து நம்ம பார்த்த பொருள், அதாவது கண்ணில் பார்க்குற பொருள் எல்லாத்தையும் வாங்கி வீட்டில் வைக்காமல் நம்மளுக்கு தேவையான பொருட்களை மட்டுமே வாங்கி வைங்க. ஏன்னா நிறைய பொருள் வாங்கி வச்சிட்டோம்னா அந்த ரூமே வந்து நிறைய பொருட்கள் இருக்கா மாதிரி தெரியும். முக்கியமான பொருள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வடிகட்டி தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து மாவுலாம் ஜலிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன் கப் வரைக்கும் நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் அதிகமாக ஜலிக்கிறீங்கன்னா பெரிய ஜல்லடை இருக்கு இல்லையா, மாவுலாம் ஜலிப்போம் இல்லையா, அதில் அளந்து கூட மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து இந்த விஸ்கு. விஸ்கு வந்து முக்கியமான பொருள். நம்ம முட்டைலாம் பீட் பண்ணும் போது எலக்ட்ரிக் பீட்டரில் பீட் பண்ணிவிட்டு விஸ்கு வச்சு ஃப்ளார் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது ஸ்பேச்சுலா. நம்ம அதாவது எக்லாம் பீட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ட்ரேயில் வந்து ஊற்றும் போது வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். மாவுலாம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஸ்க இந்த ஸ்பேச்சுலா வந்து முக்கியமான ஒரு பொருள். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ராப்பர். இந்த ஸ்க்ராப்பர் வந்து நம்ம ப்ரௌனிலாம் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கேக் சைட்லலாம் நல்லா பெர்ஃபெக்டாக வந்து எட்ஜஸ்லாம் வரணும்னா இந்த ஸ்க்ராப்பர் வந்து தேவைப்படும். சைடில் வந்து டிசைன் கொடுக்க இந்த பிளாஸ்டிக் ஸ்க்ராப்பர் வந்து நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ரேட்டு கம்மி தான். அந்த சில்வர் மட்டும் கொஞ்சம் ரேட்டு வந்து கூட. நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நம்ம வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ப்ரௌனிலாம் கட் பண்ணால் சூப்பராக வரும். நம்மளுக்கு வந்து இந்த நைஃப்பில் வந்து கட் பண்ணும் போது ப்ரௌனி வந்து ஒட்டும். அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கணும்னா அந்த ஸ்க்ராப்பர் வச்சு கட் பண்ணிக்கலாம். இதோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேலட் நைஃப். இது வந்து க்ரீமை வந்து நல்லா பர்ஃபெக்டாக வந்து நம்ம அன்ஈவனாக இருக்கிற க்ரீம்லாம் வந்து ஈவன் பண்ணி விடுறதுக்காக தான் இது வந்து பேலட் நைஃப் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம ஃப்ளார் டிசைன்லாம் வந்து சூப்பராக போட்டுக்கலாம். டாட் டாட்டாக வச்சுட்டு இழுத்து விட்டிங்கன்னா ஃப்ளவர் மாதிரி சூப்பராக டிசைன் வந்துடும். இது வந்து பேலட் நைஃபோடது சின்னது. இதை வச்சு நம்ம ஆரம்பத்தில் எதை வச்சு நம்ம பழகுறோமோ அதுதான் வந்து நம்மளுக்கு கடைசி வரைக்கும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே இந்த பெ பெரிய பேலட் நைஃப் வச்சு யூஸ் பண்ணதுனால எனக்கு இதுதான் வந்து ரொம்ப நிறைய கேக்குக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இது கையில் பிடிக்கும் போதே நல்லா கரெக்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ரஷ்ஷு. இந்த ஆயில் ப்ரஷ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆரம்பத்தில் கேக் டிசைன்லாம் பண்ண தெரியல, பார்க்க வந்து சூப்பராக இருக்கணும்னா இது ஆயில் ப்ரஷ் இருந்தால் டிசைன் வந்து சூப்பராக போடலாம். குட்டீஸ்க்கு இருக்காங்கன்னா இதெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. என் சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சிசர் வச்சு கட் பண்ணிட்டாங்க. பார்க்கலன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுருப்பாங்க. அதனால் குழந்தைங்க இருக்காங்கன்னா நம்ம மேலே வந்து எல்லா பொருளையும் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம க்ரீம் அழகுபடுத்த தேவையான பொருட்கள். இதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். நம்ம கேக் வந்து ஐசிங் பண்ணிட்டு பார்க்கும்போது பர்ஃபெக்டாக தெரியலாம். ஃபஸ்ட்டு த்ரீ லேயராக வந்து கேக்கை கட் பண்ணுறதுக்கு இந்த செரட்டட் நைஃப் வந்து ரொம்ப ரொம்ப தேவைப்படும். இது வந்து கடைகள் எல்லா கடையிலையுமே இப்போலாம் கிடைக்கிது. இது ஃபஸ்ட்டாக நான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வரேன். ரொம்ப சூப்பராக கட் பண்ணோம். இது வந்து கேக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாம் விற்கும் இல்லையா, அந்த கடைகளில் கூட நிறைய வித விதமாக விற்கிது. பெரிய பெரிய பற்கள், குட்டி பற்கள் வச்ச நைஃப்லாம் கூட கிடைக்கிது. உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க.
எப்பவும் சொல்கிற மாதிரி தான், ஒரு பொருள் வாங்கும் போதே நம்மளுக்கு தேவையா தேவையில்லையான்னு பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா பட்டர் பேப்பர். இது வந்து ஆயில் ஃப்ரீன்றதுனால இது வச்சுருக்கேன். இது நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து ப்ரௌனிக்கு நான் இதை யூஸ் பண்ணிப்பேன். கேக்குக்கெலாம் வந்து நார்மல் பட்டர் ஷீட் தான் யூஸ் பண்ணுவேன். அது இப்போ என்கிட்ட வந்து உங்கள் சுத்தமாக காலி ஆயிடுச்சு இல்லை, அதனால் வந்து என்னால் அதை காட்ட முடியல. நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காட்டுற பொருள்லாம் வந்து நம்ம கேக்லாம் செஞ்சுட்டு இந்த கிளேஸ் கேக்லாம் செஞ்சுட்டு மேலே வந்து இந்த டிசைன்லாம் வைக்கும் போது பார்க்க சூப்பராக இருக்கும். இது சாக்லேட்டை வச்சு நம்ம இதில் வந்து அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு டேப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம்னா சூப்பராக கேக் கார்னிஷ் பண்ணுறதுக்கெலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கேக்ஸை ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்டார்டிங்கில் வந்து கேக்கை வந்து ரைட் பண் ரைட்டிங் வந்து பண்ண வராது. அப்போ வராத நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி வந்து நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா இதில் ஏ டு செட்டு வந்து இருக்கும். நம்ம வந்து அதில் என்னென்ன லெட்டர் தேவையோ அதை வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமான பொருள் டேபிள், டேர்ன் டேபிள். இது வந்து என் நம்ம கடையில் வந்து நிறைய விதமாக கிடைக்கிது. சுற்றுற சுற்றும் போது நல்லா ஸ்பீடாக சுற்றணும். அதே மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதா பார்த்து நீங்கள் ஆரம்பத்திலேயே வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டுக்கு செய்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம பிஸ்னஸ்க்காக வாங்குறதா இருந்தாலும் சரி, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இந்த ஒரு பொருளை மட்டும் பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் ரேட்டு கம்மியாக வந்து வாங்கி வச்சுட்டேன்னா அது வந்து சுற்றவே சுற்றாது. கேக் வந்து நம்ம பர்ஃபெக்டாக செய்யும் போது அது அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒத்துழைக்காது. அதனால் கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்க்கும் போதே கரெக்டாக இதை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான பொருள். நம்ம கே அடுத்தது வந்து ஸ்டீவர், அதாவது கேக் வந்து பேக் ஆகிடுச்சான்னு செக் பண்ணி பாருறதுக்கு இது மாதிரி ஒரு கம்பி மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கலாம். இது வந்து பாத்திர கடைகள்லேயே விற்கிது. இந்த மாதிரி ஒரு டைம் வாங்கி வச்சிட்டோம்னா நம்ம எல்லா கேக்குக்கும் வந்து இதையே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டூத் பிக்கு கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். டூத் பிக் வாங்கி வச்சுட்டுனா கேக் வந்து அப்பப்போ செக் பண்ணி பார்த்துட்டு அதை நம்ம வேஸ்ட் பண்ணிவிடுவோம். இதெல்லாம் நம்ம கழுவிட்டு கூட எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட்டில் நம்ம துருவுறதுக்காக வா யூஸ் பண்ணுறது. நம்ம வீட்டில் இருக்கிறதுலையே கூட துருவிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வாழைக்காய் சீவரத்துலேயே கொஞ்சம் மெலிசாக இருக்கும். இது வந்து நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி தரோம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி காய் தோல்லாம் சீவோம் இல்லையா, அதில் கூட நம்ம சீவி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓஹெச்பி ஷீட். அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியில் வந்து நம்ம வாங்க விருப்பம் இல்லைன்னா இந்த மாதிரி வந்து கடைகள் எல்லா கடையிலையும் கிடைக்கும். ஃபேன்சி ஸ்டோரில் கடை கிடைக்கும் ஓஹெச்பி ஷீட். இது வந்து ஃபுல்லாக சாக்லேட் அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா நம்மளுக்கு எந்த டிசைனில் ரவுண்டாக இல்லை ஹார்ட் மாதிரி ஸ்கொயராக எப்படி வேணாலும் கட் பண்ணி நம்ம வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோம்னா சாக்லேட் கார்னிஷ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய கேக்குக்கு வந்து அது மாதிரி வைக்கும் போது ரொம்ப அழகாக தெரியும். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நாசில் தான். இதை வாங்கும் போது கண்டிப்பாக வந்து தேவையானதாக பார்த்து வாங்கிக்கோங்க. நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு தெரியாது. அதனால இந்த குட்டி குட்டி நாசில்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நான் அதை பன்னெண்டு வரும் இல்லையா ஒரு செட்டில், அதை வாங்கி வச்சுட்டு அது யூஸ் ஆகவே இல்லை. என்னதான் ஸ்டிஃபிக்காக க்ரீமை பீட் பண்ணிவிட்டு நம்ம டிசைன் போட்டாலும் சரியாகவே வராது. அதனால் இந்த மாதிரி பெரிய பெரிய நாசிலாம் வாங்கிட்டிங்கன்னா ரோஸ் செட், அப்புறம் வந்து ஓப்பன் ஸ்டார் நாசில், இந்த மாதிரி நிறைய வாங்கி வச்சுக்கலாம். இது வந்து நெயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோஸ்லாம் நம்ம வந்து இதை வச்சு செய்யும் போது கரெக்டாக இருக்கும். ரோஸ் நாசிலாம் ஒன்று வாங்கி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாம் ரேட் வந்து கொஞ்சம் கம்மி தான். நம்ம அதாவது இந்த பொருள்லாம் நம்ம வாங்க போகிறோன்னு முடிவு பண்ணிட்டோம்னா பேக்கிங் திங்ஸ் விற்கிற கடையில் போயிட்டு வாங்கினீங்கன்னா ரேட் வந்து கம்மியாக இருக்கும். ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணும் போது நாசிலோட ரேட்லாம் அதிகமாக தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நேம் வந்து எழுதுறதுக்காக யூஸ் பண்ணுற நாசில். அதோட டிப்பு வந்து பார்த்திங்கன்னா மெலிசாக இருக்கும். நம்ம க்ரீமு அப்படி இல்லைன்னா அந்த நியூட்ரல் ஜெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து கலர் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட நம்ம எழுதிக்கலாம். சூப்பராக இருக்கும். ரைட்டிங் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பைப்பிங் பேகு. பைப்பிங் பேக் வந்து ரெண்டு விதமாக கிடைக்கும். பெருசு ஒன்று, சின்னது ஒன்று. பெருசு வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா க்ரீம்லாம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு க்ரம் கோட் முடிக்கிற வரைக்கும் அது க்ரீம் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்னதாக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து கிளேஸ் அப்ளை பண்ணுறதுக்கு, நேம் ரைட்டிங் பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பேக்கெட் வாங்கினீங்கன்னா நூறு பீஸ் இருக்கும். நம்மளுக்கு எது தேவையோ அதை பார்த்து வாங்கி வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம நேம் ரைட்டிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து க்ரீம் அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்கும். இதில் நம்ம ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டா தூக்கி போட்டுடலாம். இது வந்து அடுத்த யூஸ்க்கெலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியாது. அதனால் பார்த்து வாங்கி வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த happy birthday topper, candle, knife இதெல்லாம் வந்து செட்டாக வந்து ஒரு பேக்கெட் வந்து நம்மளுக்கு வாங்கும் போது ரேட்டு கம்மியாக கிடைக்கும். தனித்தனியாக அஞ்சு பீஸ் பத்து பீஸ் வாங்கும் போது ரேட் அதிகமாக கிடைக்கும். கேண்டில் வந்து இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டோம்னா எல்லாருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேக் பண்ணி கொடுக்கும்போது கொடுக்க வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஹாப்பி பர்த்டே டாப்பர் வந்து நம்மளுக்கு நேம்லாம் எழுத வரலன்னா இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டோம்னா ஈஸியாக வச்சுட்டு, நான் ஆரம்பத்தில் காட்டினேன் இல்லையா, அந்த லெட்டர்ஸ் ஏபிசிடி இருக்கும் இல்லையா, அந்த லெட்டர்ஸ் வாங்கி வச்சுட்டோம்னா அதில் வந்து கேக் டிசைன் பண் அதாவது நேம் வந்து அதில் இது பண்ணிவிட்டு நம்ம ஹாப்பி பர்த்டே டாப்பர் வச்சுட்டு நேம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கேக் நைஃபு. இது வந்து நான் வந்து இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். அதாவது ஒரு பேக்கெட்டில் வந்து நூறு பீஸ் கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு வச்சுட்டோன்னா பூச்சி எதுவுமே உள்ளே போகாது. ரொம்ப நாளைக்கு, அதாவது ஒரு வருஷத்துக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாங்கும் போது நம்மளுக்கு மணி வந்து சேவ் ஆகும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கேக் வந்து நம்ம இது பண்ணுறது கேக் போர்டு வந்து நம்ம கடையில் வந்து பார்த்து வாங்கி வச்சுக்கணும். நம்மளுக்கு எந்த மாதிரி கேக் ஆர்டர் வருது அடிக்கடிக்கு வருமோ அதை மட்டும் வாங்கி வச்சுக்கலாம். பார்த்துட்டு நம்ம மொத்தமாக முன்னாடியே வாங்கி வச்சுக்கலான்னு வாங்கி வைக்காதீங்க, வேஸ்ட்டாக போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வந்து one K G, half K G, two K G என்ன சைஸ் கேட்டாலும் கொடுப்பாங்க. நீங்கள் ஒன் கேஜி கேக் போர்டு வாங்குறீங்கன்னா அதே ஒன் கேஜி சைஸில் வந்து கேக் பாக்ஸ் வாங்கிக்கோங்க. வாங்கும் போது இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் கேக்குக்கு வந்து ஒரு கேரி பேக் போட்டு தர வேண்டியதில்லை. அப்படியே பாக்ஸோட கொடுத்தீங்கன்னா கூட நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், அமுங்கவே அமுங்காது. சப்போஸ் நீங்கள் ரொம்ப லாங்காக கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேரி பேக் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு கொடுக்கும் போது பார்க்க அழகாக இருக்கும். ரொம்ப தூரம் நம்ம வந்து பிடிச்சிட்டு போவோம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி கேக்கு பாக்ஸ் வந்து நீங்கள் நார்மலான ரொம்ப குவாலிட்டி இல்லாத பாக்ஸாக வாங்கிட்டீங்கன்னா கூட இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு தரும்போது ஈஸியாக இருக்கும் எடுத்துகிட்டு போகும்போது. அடுத்தது முக்கியமான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா கேக் டின்னு தான். இதை வந்து நம்ம கரெக்டாக நம்ம கேக் ஏற்ற மாதிரி வாங்கி வச்சுக்கணும். நிறைய வாங்கி வைக்கக்கூடாது. உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும்போது நீங்கள் ஒன்று ஒரு ஒரு பொருளாக வாங்கி வச்சுக்கோங்க. எந்தெந்த கேஜிக்கு ஆஃப் கேஜி ஒன் கேஜிக்கு எந்தெந்த டின் தேவைப்படுன்றதை தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேருக்கு கேக் டின் எப்படி சூஸ் பண்ணணுன்றதே தெரியல. நான் அவங்களுக்காக நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அடுத்ததாக என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி கேக் பாக்ஸ் வாங்கும் போது சிக்ஸ் இன்ச்சு அப்புறம் செவன் எயிட்டு இந்த மாதிரி மூணு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு சப்போஸ் வந்து ஒன் கேஜி ரெண்டு ஆர்டர் வருதுன்னா எயிட் இன்ச்சில் ஒன்றும் செவன் இன்ச்சில் ஒன்றும் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம் ஒரே டைமில். நீங்கள் சிக்ஸ் இன்ச்சு வாங்கி வச்சிட்டிங்கன்னா ஆஃப் கேஜிக்கும் கரெக்டாக இருக்கும். செவன் இன்ச் மோல்டு வந்து ஆஃப் கேஜிக்கு பேக் பண்ணி எடுக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து வாங்கும் போது கரெக்டாக வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஸ்கொயர் டின் பார்த்தீங்கன்னா நான் ஒன் அண்ட் ஆஃப் கேஜி வரைக்கும் பேக் பண்ணுற மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டேன். அதாவது அஞ்சு இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி நைன் இன்ச்சு வரைக்கும் நான் வச்சுருக்கேன். ஒன் அண்ட் ஆஃப் கேஜி வரைக்கும் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்கொயர் டின். நம்ம பிளெயின் கேக் டீ கேக்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறோன்னா இந்த ஸ்கொயர் டின் வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான ஒன்று. அதே மாதிரி half K G one K G one and half K G அது வரைக்கும் நான் ஸ்கொயர் டின்னில் பேக் பண்ணுற மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். இது பெருசு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒன் கேஜி ஒரு டூ கேஜி பிளெயின் கேக் ஆர்டர்லாம் வருதுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி பெரிய, அதாவது நம்ம ஓவனுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி வச்சுக்கணும். நம்ம ஓவனை விட பெருசாக வாங்கிட்டோம்னா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் உங்கள் ஓவனோட அளவு என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் கடைகளில் அந்த சைஸில் வந்து டின் வாங்கி வச்சுக்கோங்க. அதிகமானதாக வாங்கின்னு வந்து வச்சுக்காதீங்க. இந்த என்னோடது வந்து பெரிய ஓவன் ஒன்று வச்சுருக்கேன், ஃபார்ட்டி எயிட் லிட்டர்ஸ்லேயும் வச்சுருக்கேன். அதனால் எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குன்றதுனால நான் இந்த மாதிரி சைஸில் வாங்கி வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மாதிரி கப் கேக்லாம் பண்ணி பழகும் போது நம்ம ஈஸியாக வந்து பேட்டர் ரெடி பண்ணிவிட்டு கப் கேக்லாம் செஞ்சு பழகிட்டோம்னா, கப் கேக்கு இந்த டீ கேக்லாம் செஞ்சு பழகிட்டோம்னா ஈஸியாக வந்து பெரிய பெரிய கேக்லாம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சாம்பிள் நீங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி கப் கேக் கூட செஞ்சு கொடுத்துடலாம். இது கூட கப் கேக் லைனர் வந்து நீங்கள் இந்த டின்னுக்கு ஏற்ற, அதாவது நீங்கள் எந்த சைஸில் வாங்குறீங்களோ அதே சைஸில் தான் கப் கேக் பேப்பரும் வாங்கணும். நீங்கள் அதை விட பெருசாக வாங்கிட்டீங்கன்னா பத்தவே பத்தாது. அதோட ஷேப் வந்து ஒரு மாதிரி இருக்கும், பார்க்க வந்து கப் கேக் வந்து பர்ஃபெக்டாக தெரியாது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. அடுத்த முக்கியமான ஒரு ரெண்டு பொருள் என்னன்னு நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அது என்ன முக்கியமான பொருள்னு தெரியாத போயிடும். ஒரு தடவை அப்படியே பார்த்துக்குங்க நான் என்னென்ன பொருள்லாம் வச்சுருக்கேன்னு. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருளை மட்டும்தான் நான் காட்டியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து நான் என்னென்ன பொருள் பேக்கிங்க்கு தேவையான அடுத்த பார்ட் டூ வந்து கண்டிப்பாக போடுறேன். அடுத்தது வந்து ஓவன், ஸ்டார்டிங்கில் பெருசாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு எந்த சைஸில் தேவையோ ரேட்டு கம்மியாக கூட வாங்கி வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம நல்லா பழகிட்டு அடுத்து நிறைய ஆர்டர் வருதுன்னா பெரிய ஓவனாக வாங்கி வச்சுக்கலாம். அடுத்தது ஓவன் இல்லை, நான் வந்து இப்போ தான் கற்றுக்க ஸ்டார்ட் பண்ணுறேன்னா இந்த மாதிரி கடாயில் குக்கர் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. டின்னு வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் இன்ச்சில் வாங்கி வச்சுட்டிங்கன்னா ஆஃப் கேஜி கேக் வந்து நல்லா ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் ஓவனில் வந்து பேக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓவனை விட கடாய் குக்கரில் ரொம்பவே சூப்பராக வரும். வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கண்டிப்பாக வந்து நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா கண்டிப்பாக இப்போவே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்ட் டூவில் வந்து நான் என்ன மைதா மாவு யூஸ் பண்ணுறேன், என்ன ஆயில் யூஸ் பண்ணுறேன், அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்ட் டூவில் வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.